வெள்ளை நிற வலு சர்ப்பம் உங்கள் சொப்பனத்திலே வருமானால் அந்த வலு சர்ப்பம் எதை குறிக்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, வெள்ளை நிறம் பரிசுத்தத்தை குறிக்கிறது, வெள்ளை நிறம் நேர்மையை குறிக்கிறது, வெள்ளை நிறம் ஒளியை குறிக்கிறது, வெள்ளை நிறம் பாவமற்ற தன்மையை குறிக்கிறது, வெள்ளை நிறம் இரட்சிப்பை குறிக்கிறது, வெள்ளை நிறம் ஊழியத்தை குறிக்கிறது. தேவ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது. அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்தில் இருந்து வந்தவர்கள். இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினால் தோய்த்து வெளுத்தவர்கள் ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாய் இருப்பார். பாருங்க தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினஞ்சு வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே வெள்ளை நிற ஆடையை உடுத்திருக்கிறவர்களை குறித்து பார்க்கும் பொழுது அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது தேவ பிள்ளைகளே. அப்படி என்றால் வெள்ளை நிறம் பரிசுத்தத்திற்கு அடையாளமாய் இருக்குது. வெள்ளை நிறம் பரலோகத்திற்கு செல்லக்கூடியவர்களை குறிக்கிறது தேவ பிள்ளைகளே. அப்படி என்றால் இப்பொழுது உங்களுடைய சொப்பனத்தில் வெள்ளை நிற சர்ப்பம் வந்தால் என்ன அர்த்தம்? இப்ப கேட்பீங்க, அது பரிசுத்தமா? இல்லவே இல்லை. வெள்ளை நிற சர்ப்பம் எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விழுந்து போன தேவதூதனாகிய லூசிஃபரை குறிக்கிறது. இந்த லூசிஃபரை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது, அவன் தேவனுடைய சமூகத்திலே இருந்த ஒரு ஆராதிக்கும் தேவதூதன். அவன் தேவனை ஆராதித்தவன், தேவனுடைய சமூகத்திலே உலாவினவன். அவன் தேவனுடைய ஸ்தானத்தை தான் பிடுங்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கும் பொழுதும், தன்னை குறித்து பெருமையாய் நினைத்த பொழுதும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவன் தன்னுடைய இடத்திலிருந்து தேவனால் தள்ளப்பட்டான். இப்பொழுது வெள்ளை நிற வலு சர்ப்பம் உங்களுடைய சொப்பனத்தில் வருமானால் பிசாசு ஆவிக்குரிய பெருமையை உங்களுக்கு கொடுக்க போகிறான். ஆவிக்குரிய பெருமையினால் நீங்கள் தள்ளப்பட போகிறீர்கள், விழ போகிறீர்கள் என்று அர்த்தமாய் இருக்கிறது. முதலாவது, வெள்ளை நிற சர்ப்பம் சொப்பனத்தில் வருமானால் அதனுடைய முதல் வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சிந்தையை நேரடியாக தாக்கும். இந்த வெள்ளை நிற சர்ப்பம் வந்தா நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அது சிந்தையை தாக்குவது மாத்திரமல்ல, இந்த வெள்ளை நிற சர்ப்பம் சொப்பனத்தில் வந்தால் அது ஆவிக்குரிய பெருமையை கொடுக்கும். அந்நிய பாஷை என்று சொல்லி மந்திர பாஷையை பேச வைக்கும். இன்றைக்கு அநேக சபையில வந்து பார்த்தீங்கன்னா அந்நிய பாஷை என்று சொல்லி பிசாசானவன் சிலருடைய நாவிலே மந்திர பாஷையை பேச வைக்கிறான். வெள்ளை நிற சர்ப்பம் ஒரு மனிதனுடைய சொப்பனத்தில் வந்தால் பொய் தரிசனங்களை காண்பிக்கிறதா இருக்கும். ஒருவேளை வெள்ளை நிற சர்ப்பம் உங்களுடைய சொப்பனத்தில் வருமானால் நீங்கள் ஜெபம் பண்ணிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு பொய் தரிசனங்களை அவன் காண்பிக்க ஆரம்பிச்சிருவான். ஒருவேளை நீங்கள் அந்த சர்ப்பத்திட்டேருந்து நீங்கள் டெலிவர் ஆகலை அப்படின்னா நீங்கள் பொய் தரிசனங்களை, பொய் சொப்பனங்களை உங்களுக்கு பிசாசு காண்பிக்க ஆரம்பித்துடுவான். இதற்கு உதாரணம் நான் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு நல்ல சபைக்கு போயிட்டு இருப்பீங்க. உங்களுடைய போதகர் உங்கள் மேலே உரிமையாய் உங்களை அழகாய் வழி நடத்தி வருவார். ஒரு வேளை நீங்கள் லூசிஃபர் பிசாசினால தாக்கப்பட்டு இருப்பீங்க அப்படின்னா உங்களை அவர் டெலிவர் பண்ணுவார். அப்போது இது வெள்ளை நிற சர்ப்பமாய் இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, அவரை குறித்தே தவறான சொப்பனங்களையும் தரிசனங்களையும் காண்பித்து உங்களை அந்த சபையிலேருந்து பிரிக்கும். இதை குறித்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் கம்ப்ளீட்டாக டெலிவர் ஆயிட்டீங்களா இல்லையா என்பதை குறித்து நீங்கள் தெரிந்து கொண்ட பிறகுதான் இந்த குறிப்பிட்ட தரிசனங்களையும் சொப்பனங்களையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைங்களே, வெள்ளை நிற சர்ப்பம் சொப்பனத்தில் வந்தால் ஊழியத்தை முற்றிலுமாய் சீர்குலைக்கும். ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களாக இருப்பீங்க, இல்லை விசுவாசிகளாக இருந்து கூட நீங்கள் ஊழியம் செய்வீங்க. வெள்ளை நிற சர்ப்பம் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் உபவாசித்து ஜெபிக்க ஆரம்பிங்க. ஒருவேளை நீங்கள் அதை செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா, அந்த சொப்பனத்தை சாதாரணமாக நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா உங்கள் ஊழியத்தை அது தாக்கக்கூடியதாய் இருக்கும். தேவ பிள்ளைங்களே, வெள்ளை நிற சர்ப்பம் ஒரு மனிதனுடைய சொப்பனத்தில் வந்தால் அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இச்சையான கண் பார்வைகளை கொடுக்கும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆலயத்துக்கு போகிறவங்களா இருப்பீங்க, நீங்கள் நல்லா ஜெபிக்கிறவங்களா இருப்பீங்க. வெள்ளை நிற சர்ப்பம் சொப்பனத்தில் வந்துடுச்சு அப்படின்னா உங்கள் பார்வை ஆலயத்தில் இருக்கவங்களையே அசுத்தமாக பார்க்க ஆரம்பிச்சிரும். அதனால் உங்களுடைய கண்ணு குறித்து நீங்கள் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். நம்ம பார்த்தோம், சர்ப்பம் இருளை குறிக்கிறது. வெள்ளை நிற சர்ப்பம் உங்களுடைய பரிசுத்தமான கண்களை குலைக்கிறதாய் அது செயல்படும். வெள்ளை நிற சர்ப்பம் சொப்பனத்தில் வந்துச்சு அப்படின்னா அந்த மனிதர்களை அது எப்படி தாக்கும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவர்கள் பொய்யான ஆராதனையை நடத்த ஆரம்பிப்பார்கள். தேவ பிள்ளைகளே, ஒரு உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நாங்கள் டெஷுவா விடுதலை பெருவிழாவை நடத்துவது வழக்கம். அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட வாலிப சகோதரியை அழைத்து வந்தார்கள். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லூசிஃபர் பிசாசு நான் துரத்தினேன். அப்போ அது சிரித்து கொண்டே சொன்னது, இந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா உனக்குன்னு கேட்டுச்சு. நான் கேட்டேன், சொல்லு அப்படின்னு சொல்லும் பொழுது சொன்னிச்சு, இவள் ஒரு போதகருடைய மகள். அந்த போதகர் அந்த கிராமத்தில் ஊழியம் செய்தார். அது எங்களுக்கு பிடிக்கவில்லை. ஆகையினால் இந்த போதகருடைய மகளுக்குள்ளாக நாங்கள் சென்றோம். நல்லா தெரிஞ்சுக்கோ, இவ தான் அந்த ஊழியத்தில் ஆராதனை நடத்தக்கூடியவள். எல்லாரும் அந்த சபையில் இந்த பெண் ஆராதனை நடத்தி கொண்டு இருக்கிறாள் என்று சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே ஆராதனையை நடத்துறது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுது. பாருங்க தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக பொய்யான ஆராதனைகளை கூட இந்த வலு சர்ப்பமானது நடத்தி கொண்டு வருகிறது. நீங்க உங்களுடைய சொப்பனத்துல வெள்ளை நிற சர்ப்பத்தை கண்டுட்டீங்கன்னா நீங்க நிறைய ஜெபித்து உங்களோட நாவை பரிசுத்தப்படுத்தி ஆவிக்குரிய கிருபைகளை கேட்டு உபவாசம் இருந்து ஜெபிச்சு உங்க வயிற்றில் இருக்கிற வலு சர்ப்பத்தின் வித்தை நீங்க வெளியாக்கி விட்டு வேதத்தை தியானித்து விட்டு ஒரு நல்ல ஆவிக்குரிய தகப்பனோடு ஒரு ஐக்கியத்தை வைத்து கொண்டு ஜெபித்து பிற்பாடு நீங்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஊழியத்தை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த கடைசி நாட்கள்ல ஒரு சில சபைகளிலே சினிமா பாடல்களை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். சினிமா பாடல்களை பாடி ஆராதனை செய்கிறார்கள். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற வலு சர்ப்பம். இது டைரக்ட் லூசிஃபரை குறிக்கிறது. ஆகையினால் இப்படியாப்பட்ட ஆராதனைகளை குறித்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு இப்படியாப்பட்ட சர்ப்பம் சொப்பனத்தில் வருமானால் நீங்கள் அதிகமாய் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும் தேவ பிள்ளைகளே.
சொப்பனங்களும் தேவனுடைய வெளிப்பாடும் என்ற இந்த நிகழ்ச்சியின் முந்தைய செய்திகளை தவறாமல் பாருங்கள். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள்.